நாளும் ஒவ்வொரு விலை வைப்பாங்க. எவ்வளவுலாம் தனியார்கிட்ட இருக்குதோ அவங்க வைக்கிறது தான் விலை. அதை மறந்துடானது. வருஷத்துக்கு இருபது முப்பது டாக்டர்களை மட்டுமே உண்டாக்கக்கூடிய இந்த திட்டமும் சட்டமும் பொதுமக்கள் நலனுக்கு எதிரானது. இதை பொதுமக்கள் தெளிவு. ஒரு வருஷத்துக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரம் டாக்டர் வராங்கன்னா அடுத்த வருஷம் மூவாயிரம் டாக்டர் வெளியில வந்தா மட்டும்தான். அப்படி இல்லைன்னா மருத்துவ வசதி என்பது எண்பத்தஞ்சு சதவீத ஏழை எளிய மக்களுக்கு அது ஒரு.
மத்திய அமைச்சராக போகும் நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் அவர்களுக்கு நம்முடைய சின்னம் கை சின்னம்.
தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், அன்னை சோனியா காந்தி அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், நம்முடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர்.
ஏன்னா இன்னைக்கு மோடி ஒரு திட்டத்தை அழிக்க நினைக்கிறான்னா அது நூறு நாள் வேலை திட்டம் தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா அதுலதான் வந்து நிறைய பெண்களும் முதியவர்களும் ஒரு மரியாதையோடு ஒரு வேலை, ஒரு மரியாதையோடு ஒரு சம்பளம் வாங்கும் ஒரு திட்டம் அது. ரெண்டாவது, இருநூத்தி ஐம்பது ரூபாய் என்ன இருக்கு சம்பளம், அந்த நானூறு ரூபாய் உயர்த்தி கொடுக்கும் உத்தரவாதத்தையும் கொடுக்கும். மக்கள் வரி பணம் மக்களுக்கு தானே போய் சேரணும். அவங்க சொத்தை அவங்களே திருப்பி கொடுக்கறது எப்படி இலவசமா? அப்படிப்பட்ட புரிதலே இல்லாத ஒரு ஆட்சி. அவங்கள பொறுத்த வரைக்கும் பணக்காரர்களுக்கு மட்டுமே சலுகைகள் செய்ய வேண்டும் என்பது அவங்களுடைய எண்ணம். அதனால முதல்ல அவங்க பத்தொன்பதாம் தேதி நீங்க அவங்கள அஞ்சு வருஷம் உங்க கூடவே பிரயாணிப்பேன். எல்லா பிரச்சனைகளையும் நம்மளால தீர்க்க முடியுமான்னு தெரியல, ஆனா அந்த பிரச்சனைகள் கூடவே உங்க குடும்பத்துல ஒருத்தனா நான் இருப்பேன்ற வாக்குறுதியை உங்களுக்கு நான் கொடுக்க விரும்புறேன் முதல்ல. ரெண்டாவது, நான் பத்து வருஷமா கலெக்டரா இருந்திருக்கேன். பேர் கூடி நின்று இருக்கிறது ஒரு எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. முதல்ல இந்த வரவேற்பை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். இந்த வெயில்ல நீங்க நின்று என்னை வரவேற்றது. நான் என்னுடைய திருவள்ளூர் தொகுதியில அது கண்டினியூ ஆகும். அதனால அந்த அனுபவம் எனக்கு உண்டு. அந்த அனுபவத்தை என்னுடைய முழு சக்தியை நான் உபயோகப்படுத்தி நான் மக்கள் பிரச்சனைகள்ல ஈடுபடுவேன். வேலையை ராஜினாமா பண்ணிட்டேன் பத்து வருஷத்துக்கு அப்புறம். அதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து நம்மளெல்லாம் வந்து நான்லாம் படிச்சு மேல வர்றதுக்கு காரணம் நான் மட்டுமே கிடையாது. அதுக்கு வந்து டெல்லியில மோடியில வீட்டுக்கு அனுப்பலைன்னா நம்ம குடும்பத்துல அடுத்த பிள்ளைங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்காது. அதனால இந்த தேர்தலை வந்து அரசியலை தான் பார்க்க வேண்டாம். இப்போ ஒரு ஆறு மணி நேரம் வெளியே போய் வேலை பண்ணிட்டு வருவாரு. ஆனா மாச கடைசியில அவர் கையில காசு இருக்கும், எங்க அம்மா கையில காசு இருக்காது. அதனால பெண்கள் செய்யற வேலையில தான் ஆண்கள் போய் வெளியே சம்பளம்.
நம்ம சோனியா காந்தி அம்மா தான் இந்த பெண்களுக்கு வாழ்வாதாரம் இல்லைன்னு அன்னைக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டாந்தாங்க. இந்த பத்தாண்டு காலம் மோடி.
அஞ்சு வருஷம் உங்க கூடவே பிரயாணிப்பேன். எல்லா பிரச்சனைகளையும் நம்மளால தீர்க்க முடியுமான்னு தெரியல, ஆனா அந்த பிரச்சனைகள் கூடவே உங்க குடும்பத்துல ஒருத்தனா நான் இருப்பேன்ற வாக்குறுதியை உங்களுக்கு நான் கொடுக்க விரும்புறேன் முதல்ல. ரெண்டாவது, நான் பத்து வருஷமா கலெக்டரா இருந்திருக்கேன்.